அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நம்மளுடைய டெல்லியில் நடந்த குண்டுவெடிப்பும் அது மூலமாக பலர் இறந்ததும் எல்லோருக்கும் தெரிஞ்சதுதான். அதுக்கப்புறம் அதை பற்றி உள்ள புலன் விசாரணையில் நாட்டுக்குள்ள பல பேர் ஒரு சிலரை வந்து கைது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, பல நடவடிக்கைகள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர சரியான அடையாளம் கண்டு அந்த எதிரிகள் யாருன்னு தெரிஞ்சு இதற்கு மூல காரணத்தை அழிக்கிறதுக்கு இந்தியா என்ன செஞ்சிட்டு இருக்கு. அதே நேரத்தில் துருக்கியில் உள்ள ஒரு ஃப்ளைட்டு மிகப்பெரிய ஆபத்தில் மாட்டி கிட்டத்தட்ட இருபது இராணுவ வீரர்கள் இறந்தார்கள். அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு நாடு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. சரி, இந்தியாவுக்கு எதிராக துருக்கி, பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற நாடுகள் செயல்படும் போது எந்த ஆதாரமும் இல்லாமல் இவங்களை நம்மளால் அட்டாக் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாலும் இல்லை. இந்தியா அப்போ ஆதாரங்கள் கையில் சிக்கல் என்ன, இவங்களுடைய மறைமுகமான நடவடிக்கைக்கு இந்தியா என்ன பதில் சொல்ல போகுது, என்ன பதில் செஞ்சுது என்கிறத பற்றி தான் இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க. சமீபத்தில் துருக்கியோடைய ஒரு ஏர்கிராஃப்ட் கிட்டத்தட்ட இருபது இராணுவ வீரர்களையும் கூட்டிட்டு அது வந்து சி ஒன் தேர்ட்டி என்கிற அமெரிக்க தயாரிப்பான இந்த விமானத்தில் கொஞ்சம் ஆயுதங்களையும் நிறைய நிரப்பிக்கிட்டு பாகிஸ்தானுக்கு கொடுக்கறதா கிளம்புனதா சொல்கிறாங்க. ஆனால் ஆயுதம் இல்லைன்னு தான் துருக்கி சொல்லிட்டு இருக்கு. ஆனால் அதே நேரத்தில் அதில் ஆயுதம் நிறைய இருந்ததாகவும் அது பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட இருந்ததாகவும் அதில் இருபது இராணுவ வீரர்கள் இருந்ததாகவும் ரகசிய தகவல்கள் உண்டு. ஆனால் அது வந்து ஜார்ஜியா, அசர்பைஜான் என்கிற நாட்டுகளுடைய இடையில ஒரு இடத்துல வந்து நொறுங்கி விழுந்திருக்கு. அந்த இடத்துல மிகப்பெரிய காடும் பள்ளத்தாக்கும் நீர்வீழ்ச்சிகளும் ஒரு ரொம்ப ஒழுங்கான இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மிக ரிஸ்கான ஏரியாவில் நொறுங்கி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த விமானம் கிளம்பி கொஞ்ச நேரத்திலேயே, அதாவது குறிப்பிட்ட உயரத்தில் போகிறதுக்கு முன்னாடியே அதுக்குள்ளே தீ பிடிச்சு கிட்டத்தட்ட அதை சுற்றி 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 கீழே வந்து அடையிறதுக்கு முன்னாடியே முக்கால்வாசி எரிஞ்சு முடிஞ்சிருச்சு, அதை எரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இருந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா ரேசர் ஆயுதத்தால் தாக்கி இருக்கிறாங்க. அதுவும் யாரு எதனால ரேசர் ஆயுதத்தால் தாக்கினா அப்படிங்கிற கேள்விக்கு எல்லாரும் மௌனமாக சைலண்டாக ரகசியமாக ஒரு நாட்டை கை காட்டுறதா சொல்கிறாங்க. அதுதான் நம்மளுடைய பாரதம். ஆனால் இதை யாருமே அஃபிஷியலாக ஒத்துக்கலை, யாருக்கும் தெரியாது, இதில் எந்த ப்ரூஃபும் கிடையாது. அதே நேரத்தில் சில ஒரு சில பத்திரிகைகள், இன்டர்நேஷ்னல் பத்திரிகைகள் சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதானது இது எப்படி இந்தியாவுக்கு சாத்தியம் ஆயிடுச்சு, அங்கே அங்கே எங்கேயோ ஒரு நாட்டோட இடையில விழுந்தது, இந்த இந்தியாவுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டால், இந்தியா முன்னுக்கு அமெரிக்கா தன்னுடைய சுய லாபங்களுக்காக பல விஷயங்களை செஞ்சுட்டு இருந்ததுன்னா, இந்தியா இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்குன்னா தன்னுடைய எதிரிகளை அல்லது தன்னை எதிர்க்கிறவங்களை பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு அவங்களுடைய எதிரிகளுக்கு நம்ம ஆயுதம் கொடுக்கறது, இல்லைன்னா பயிற்சி கொடுக்கறது, அப்படி சப்போர்ட் பண்ணுறது, இப்படி சில விஷயங்கள் நாங்கள் செய்கிறது உண்டு. அப்படி செய்யும்போது அங்கே செஞ்சு நம்மளை எதிர்க்கிறவங்களையோ அல்லது எதிரிகளுக்கோ பாடம் புகட்டவோ அல்லது அவங்களுக்கு ஒரு அச்சத்தை உருவாக்குறதோ செஞ்சு அவங்கள அடக்கி நிறுத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். அதே வகையில் தான் துருக்கிக்கு நம்ம அடிக்கடிக்கு அப்படி ஒரு வேலைகள் செய்கிறது உண்டு. இங்கே என்னடான்னா துருக்கிக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுறது யாருன்னு கேட்டால் அசர்பைஜான். அந்த அசர்பைஜான் நாடு, துருக்கி, இவங்க எல்லாம் நாம் முஸ்லீம் நாடு என்கிற ஒரு எண்ணத்தில் இவங்க எல்லாம் ஒன்றிணைஞ்சு நமக்கு எந்த சம்மந்தமுமே இல்லாமல் நம்மளை தாக்க வருவாங்க.
அப்போது இந்த அசர்பைஜானுக்கும் எப்பவுமே அர்மேனியா என்கிற நாடுக்கும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், அர்மேனியா என்கிற நாட்டிற்கு பல உதவிகள் செஞ்சோம். அவங்களுக்கு ஆயுத வியாபாரம் வழியாக ஆயுதங்களை வழங்கினோம். அதோட விடலை, இராணுவ வீரர்களையும் நாங்கள் கொடுத்து பயிற்சி எல்லாம் கொடுத்து அவங்கள இது பண்ணி வச்சோம். அர்மேனியா, ஜார்ஜியா, கிரீஸ் போன்ற நாடுகள் எல்லாமே இந்தியாவுடைய ஒரு நட்புறவும் இந்தியாவுடைய இராணுவ பயிற்சிகளும் ஆயுதங்களும் எல்லாம் விரும்புகிற ஒரு நாடுகள். இந்த நாடுகளில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுடைய இராணுவ வீரர்கள் உண்டு, ஆயுதங்கள் உண்டு, எல்லா விஷயங்களும் உண்டு. அதனால் உளவு ரீதியான பல உதவிகளும் ஆதரவுகளும் நமக்கு இருந்ததுனாலலாம் துருக்கியிலிருந்து இப்படி நிறைய ஆயுதங்களோட ஒரு இராணுவ சரக்கு விமானம் இப்படி இந்த நாட்டுக்கு போகுது, இந்தியாவுடைய எதிரி நாட்டுக்கு போகுது அப்படின்னு தெரிஞ்சதும் அது அங்கேயே அதை முடிச்சிட்டாங்க. இந்த அதுவும் போனது சாதாரண ஃப்ளைட்டு கிடையாது, ஸ்டெல்த் பவர் கொண்ட ஒரு இராணுவ விமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இது வந்து லாக்கி மார்டின் என்கிற அமெரிக்க விமான தயாரிப்பு நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட சி ஒன் தேர்ட்டி என்கிற விமானம். இதுக்கு வந்து தாக்குதல் வரும்போது திடீர் திடீர்னு தன்னுடைய திசையை மாற்றி பறப்பதற்கும் ரேடாரில் சீக்கிரம் விழாமல் தன்னை சுதாகரித்து பயணங்களை திடீர் திடீர்னு பயண பாதைகளை மாற்றி பயணிக்க சக்தி கொண்டதுனால இதை சீக்கிரம் தாக்கி அழிக்கிறதோ ரேடாரில் சீக்கிரம் விழுறதோ எல்லாம் ரொம்ப கம்மி. அப்படிப்பட்ட ஒரு ஃப்ளைட்டை கரெக்டாக குறி வச்சு எப்படி இவங்க தாக்குனாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்குது. இதை பற்றி அவங்க பயங்கரமாக சர்ச் பண்ணுறாங்க. எப்படி இதை வீழ்த்தினாங்க, எப்படி இதை அடையாளம் கண்டாங்க, எப்படி இதை குறி வச்சு தாக்க முடிஞ்சுது. அதுதான் தாக்க வரும்போது திடீர் திடீர்னு திசையை மாற்றி பறந்து எடுத்து தப்பிச்சு போகுமே, ஸ்டெல்த் பவரெல்லாம் உள்ள விமானமாச்சு, எப்படி இதை இது பண்ணாங்க அப்படின்னு இன்றைக்கும் ஆராய்ச்சி நடந்துட்டு இருக்கு. இதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக அமெரிக்காவுக்கு கூட இதோடைய பார்ட்ஸ்களை எல்லாம் எடுத்து அனுப்பியிருக்கிறாங்க. இதுக்குள்ளே ஏதாவது வச்சாங்களா, புறமே ஏதாவது வச்சாங்களான்னு. ஆனால் இருபது இராணுவ வீரர்கள் இறந்ததை தான் அவங்க வந்து உறுதிப்படுத்தினாங்களே தவிர அதுக்குள்ள ஆயுதம் இருந்ததா இவங்க எதையுமே வெளியே சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் நிறைய ஆயுதங்களோட வந்ததா ஒரு ரகசிய தகவல்களும் உண்டு. இதற்கு காரணம் யார் அப்படின்னு கேட்டால் மறைமுகமாக சைலண்டாக இந்தியாவாக தான் இருக்கும், அதுவும் லேசர் ஆயுதத்தால் தாக்கினதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ தான் நம்ம இந்தியாவுடைய ஒவ்வொரு நகர்வுன்னு நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இந்தியா இப்போ வந்து நிறைய ஆயுதங்களை கண்டுபிடிச்சிட்டு இருக்கு, மிசைல்களை கண்டுபிடிச்சிட்டு இருக்கு. இப்போ புதுசாகவும் வந்து ஆயுதங்களை வந்து என்ன புதிய நகர்வுகள் செய்து அப்படின்னு கேட்டால் லேசர் ஆயுதங்கள் கொண்டு வந்திருக்கு. லேசர் ஆயுதத்தை தாண்டி இனி எதிர்காலத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சைபர் அட்டாக் என்கிற பிரச்சனை கட்டாயம் இருக்கும். இந்த சைபர் அட்டாக் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டால் திடீர்னு நம்மளுடைய சிஸ்டம் கொலாப்ஸ் ஆயிரும். இப்போ டெல்லியில் குண்டு வெடிப்பை பற்றி சொல்லியிருந்தோம் இல்லையா? டெல்லியில் குண்டு வெடிப்புக்கு பல நாடுகளில் இருந்து திட்டம் போட்டாங்க, பல நாடுகளுடைய ஆதரவு இருந்தது. அது பண வழியாக இருந்தாலும் சரி, ஆயுதம் வழியாக இருந்தாலும் சரி, பயிற்சி வழியாக இருந்தாலும் சரி, இல்லை திட்டமிடுவதற்கும் கூட்டம் கூடுவதற்கும் அவங்களுக்கு இருந்த வசதிகளாக இருந்தாலும் சரி, துருக்கி, பாகிஸ்தான், பங்களாதேஷ் அப்படின்னு மூணு நாட்டையும் சந்தேகிக்கிறாங்க. அதில் உள்ள சில அத்தாட்சிகளையும் ஆதாரங்களை எல்லாம் இந்தியாவுக்கு கிடைச்சிருக்கிறதாகவும் சில தகவல்கள் எல்லாம் வருது. அப்படி இருக்கும்போது தான் அதற்கு ஒரு பதிலடி என்கிற மாதிரி இந்தியா துருக்கிக்கு நேராக துருக்கியோட போர் விமானத்தை தாக்கி வீழ்த்தி இருக்கலாம் என்கின்ற மறைமுக செய்திகளும் வந்துட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த குண்டுவெடிப்பு டெல்லியில செங்கோட்டை பக்கத்தில் நடக்கிறதுக்கு முன்னாடி டெல்லியில் உள்ள விமான நிலையத்தில் பத்து எண்ணூறு விமானங்கள் லேட் ஆயிடுச்சு. அது எப்படி லேட் ஆயிடுச்சுன்னு பார்த்தா இதே தான் சைபர் அட்டாக். இந்த சைபர் அட்டாக்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது ஜிபிஎஸ் ஸ்பூஃபிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிபிஎஸ் ஸ்பூஃபிங்னா என்ன அப்படின்னா, இந்த சைபர் அட்டாக்ல ஏர் ஃப்ளைட்டுகளை எல்லாம் வந்து வழி பாதை தவற வச்சு எந்த பக்கம் எங்கே போகணுன்னு தெரியாமல் ஒன்றுக்கு ஒன்று மோத வைக்கிறது. இல்லைன்னா இந்த இடத்துல நிப்பாட்ட வேண்டிய டெல்லியில் நிப்பாட்ட வேண்டியதை பாம்பேயில் கொண்டு வந்துடுறது, பாம்பேயில் நிப்பாட்ட வேண்டிய பங்களாதேஷுக்கோ இல்லைன்னா மற்ற இடங்கள்லையோ வழி தவறி போயிடுறது. ஏன்னா அதில் வந்து இந்த சிஸ்டத்தில் கொலாப்ஸ் ஆயிரும். இது எல்லாமே ஒரு சிஸ்டமேட்டிக்காக ஒர்க் ஆகிட்டு இருக்கும். திடீர்னு இந்த சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகும். அப்படி சிஸ்டம் கொலாப்ஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா, ஆட்டோமேட்டிக்கல் சிஸ்டத்தை எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு மேனுவலாக அதை இயக்கி பைலட் வந்து கர சரியான ஒரு பாதையை கரெக்டாக தெரிஞ்செடுத்து அதை கொண்டு வந்து இறக்கி எடுத்து கொண்டு வந்ததுனால சிறிய விபத்துகள் எல்லாம் இல்லாமல், ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சுதாகரிப்போடு இதை செயல்படுத்தி கொண்டு வந்து நிதானமாக இறக்குறதுக்கு கால அவகாசம் ஏற்பட்டதுனால மற்ற கிளம்ப வேண்டிய ஃப்ளைட்டுகளும் திருப்பி வர இறங்க வேண்டிய ஃப்ளைட்டுகளுக்கெல்லாம் இறங்க முடியாமலும் அப்படி நிறைய காலதாமதங்கள் ஏற்பட்டு நிறைய ஃப்ளைட்டுகள் கேன்சல் ஆச்சு. ஆனால் இதை வந்து ஜிபிஎஸ் ஸ்பூஃபிங் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசு சார்ந்து ஒத்துக்கிட்டு இருக்கிறதா சில தகவல்கள் வருது. ஆனால் அது எப்படி இது எந்த நாடு செஞ்சுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதும் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அதுக்கெல்லாம் நல்ல டீப்பான ஆழமான ஆய்வுகளும் அதானது புலனாய்வுகள் மிக மிக அவசியம். அப்படி இருந்தால் தான் கண்டுபிடிக்குமே ஒழிய இந்த சைபர் அட்டாக்குங்கிறது அவ்வளவு ஈஸியாக எல்லாம் கண்டுபிடிச்சிட முடியாது. அப்போது இந்த குண்டுவெடிப்பு நடக்கிறதுக்கு முன்னாடியே பல விஷயங்கள் எல்லாம் பல நாடுகள் நம்மளுடைய எதிரிகள் நமக்கு நிறைய பிரச்சனைகளை கிளப்பிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதை எல்லாத்தையுமே நம்ம சமாளிச்சுட்டு இருக்கிறோங்கிறது தான் இதில் உள்ள மிகப்பெரிய சுவராசியமும் நம்மளுடைய தீரமும் திறனும் திறமை இல்லைன்னா இதுக்கு முன்னாடி நிறைய ஃப்ளைட்டுகள் மோதி பிரச்சனைகள் வந்திருக்கும், நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உருவாக்கியிருக்க முடியும். இனி எதிர்காலத்திலையும் இதே மாதிரி உள்ள சைபர் அட்டாக் பண்ண முடியும். இப்போ நம்மளுடைய மொபைலில் வந்து நம்மள்கிட்ட கேட்டுட்டு அவங்க வந்து அப்டேட் பண்ணுறாங்க. சில இதில் இடங்களில் தான் நம்மள்கிட்ட பெர்மிஷன் கேட்டு அப்டேட் வரும், இல்லைன்னா டேட்டா இல்லைன்னா அப்டேட் வரும், இல்லைன்னா அது ஆட்டோமேட்டிக்கலாக பெரும்பாலான மொபைல்கள் அப்டேட் ஆகிறது உண்டு. இனி அவங்க நினச்சா அதை ஆட்டோமேட்டிக்கலாக அப்டேட் பண்ண முடியவும் செய்யும். அப்படி இருக்கும்போது எந்த ஒரு எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸும் நம்ம வந்து நினைக்கிற மாதிரி எல்லாம் நம்மளுடைய கட்டுப்பாட்டிலேயோ நம்மளுடைய பாதுகாப்புலையோ இருக்குது அப்படின்னு நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியாது. அதானது இந்த சிஸ்டம் அப்டேட்டுங்கிற ஒரு விஷயத்தில் எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் பொருள் ஒன்று தனியாக இருக்குது இல்லைன்னா தனியாக உருவாக்கி வச்சுருக்கிறோன்னா ஓகே. அதே நேரத்தில் இதனுடைய சாஃப்ட்வேர் எல்லாம் அடிக்கடி அப்டேட் செய்யப்படுது, ஆன்லைன் வழியாக இதை கனெக்ட் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணப்படுது அப்படின்னு சொன்னால் ஆன்லைன் அட்டாச் உள்ள எந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருளுக்கும் நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. எந்த நேரத்துலையும் என்ன வேணாலும் நம்மளுடைய மூணாவது ஒரு பேர்சனுக்கு அதை பற்றி செய்ய முடியும், அதில் மாற்றங்கள் உருவாக்க முடியும். அப்படி ஒரு சிஸ்டம் வந்தால் நிறைய கொலாப்ஸ்களை உருவாக்க முடியும். இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு தான் நம்மளுடைய நேவி வந்து நாவிக் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிஸ்டத்தை உருவாக்குறது, ஒரு ஜிபிஎஸ் சிஸ்டத்தை உருவாக்கிட்டு இருக்கு. அது இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. அது கம்ப்ளீட் ஆகி வந்துருச்சுன்னா நம்மளுடைய வான்வழிகளும் உலக மேப்பு எல்லாமே நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு ஓரளவுக்கு வந்துடும். எல்லாம் முழுசா அப்படின்னு இல்லைன்னாலும் அது ஒரு முதற் படியாகவோ இல்லைன்னா ஒரு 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 கட்ட வெற்றியாகவோ அதை வந்து எடுத்துக்கலாம். அப்படி வந்தால் தான் நம்ம எதிரிகள் வந்து நம்மளை வந்து கொலாப்ஸ் பண்ணாமல் நம்மளை இருந்து தப்பிக்க முடியும். இனி எதிர்காலத்தில் சைபர் அட்டாக், அதாவது ரேஸ் அட்டாக் எப்படி வருதோ அதே மாதிரி சைபர் அட்டாக்கும் இனி எதிர்காலத்தில் போர் என்கிற முறையில் கூட வரலாம். அதானது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் முன்ன மாதிரி ஏற்ப வாழை போட்டு போராடி போகிற நிறைய வருஷம் தாண்டி தான் அடுத்து பீரங்கியும் துப்பாக்கியும் வந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இப்போ அப்படி இல்லை, திடீர்னு ட்ரோன் வந்துச்சு, இப்போ ட்ரோனை தாண்டி ட்ரோனை வீழ்த்துறதுக்கு ரேஸ் வந்துச்சு, ரேஸை தாண்டி இப்போ சைபர் அட்டாக்குங்கிற லெவலில் போகிறாங்க. அடுத்து பயோ அட்டாக்குங்கிறது வந்து முன்னுக்கே இருக்குது, ஆனால் அதை அதை விட பயங்கரமாக இப்போ உருவெடுக்கிற ஆரம்பிக்குது. இப்படி திடீர் திடீர்னு குறுகிய காலத்திலேயே போர் முறைகளோ அல்லது தாக்குதல் முறைகளோ மாறிக்கிட்டே இருக்கிறதுங்கிறது தான் மிகப்பெரிய ஆச்சரியம். அதனால் எதிர்காலத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த சைபர் அட்டாக் பண்ணுறவங்களை சீக்கிரம் அடையாளம் காண்றது கொஞ்சம் கஷ்டங்கிறதோ மட்டும் இல்லை, அடையாளமோ சகுந்த சாட்சிகளோ, அதாவது அடையாளம் ஓரளவு சந்தேகத்தின் பேர்லையோ மற்றபடியோ நம்ம இது பண்ணாலும் சரியான நம்மளுடைய ஆதாரங்கள் இல்லாமல் இது ஒரு இன்டர்நேஷ்னல் விஷயங்கிறதுனால மற்ற நாடுகள் மீது திடீர் தாக்குதல் பண்ண முடியாது. இப்போ ஆப்ரேஷன் செந்தூரில் நம்ம தாக்குதல் பண்ணணும் அப்படின்னா நம்மள்கிட்ட சரியான ஆதாரங்கள் இருந்தது, அதனால் நம்ம பண்ணணும். மற்ற நாடுகள் கேட்டபோது நம்ம ஆதாரத்தை தூக்கி வீசுறதுக்கு தயாராக இருக்கிறோம்னு சொன்னோம், இருக்குன்னும், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ நம்மள்கிட்ட எந்த ஆதாரங்களும் காரியங்களும் ஒன்றும் ப்ரூஃபாக இல்லைன்னாலும் சந்தேகத்தின் பிறகுலாம் இருக்குது. அதனால் அதனால் அந்த ஆதாரங்களை தேடுறதும் சேகரிக்கிற வேலையிலையும் மும்முரமாக இந்தியா இருக்குங்கிறது தான் இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் அப்போது இவங்க என்னைக்கு ஆதாரத்தை தேடுறது, என்னைக்கு இதுக்கு ஒரு பதிலடி கொடுக்குறது அப்படின்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, மறைமுகமாக ஆதாரத்தை வச்சுக்கிட்டு நேர்முகமாக நமக்கு ஒரு தாக்குதலும் பிரச்சனையும் பண்ண முடியலைன்னா நம்ம அடுத்த கட்டம் என்ன பண்ணுறது? அதனால அது ஆதாரங்களெல்லாம் வரட்டும், அப்போ நமக்கு நேரடியாக தாக்குறதெல்லாம் ரெண்டாவது பார்த்துக்கலாம். ஆனால் நம்மளை தாக்குனவனுக்கும் தாக்குதலுக்கு காரணமாக இருந்தவங்களுக்கும் இதுக்கு கூட்டு சேர்ந்து முயற்சி பண்ணவனும் கூடி யோசித்தவனுக்கெல்லாம் நம்ம ஒரு பாடம் சொல்லி கொடுக்கணும் இல்லை. அதுதான் நான் முதல்ல சொன்ன துருக்கி தாக்குதலுக்கு ஒரு மறைமுகமான செய்தி பரவுது அப்படின்னு சொன்னது. ஆக இதெல்லாம் எப்படி சாத்தியம் ஆச்சுன்னா, அங்கே இருந்த நாடுகள் பலவும் இந்தியாவுடைய நட்புறவு சார்ந்த விஷயங்களில் மும்முரமாக இருக்கிறதுனால இந்தியாவுக்கு அவங்களுடைய ஜிபிஎஸ் சிஸ்டத்தில் இருந்து ஏன் இஸ்ரேல் கூட இதுக்கு உதவிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, இஸ்ரேலுடைய உளவு படைகளும் மற்ற பல நாடுகளுடைய உளவு படைகளும் நமக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறதுனால தான் இது சாத்தியம் ஆயிடுச்சு. அது நம்மளுடைய ஆட்சியாளர்களுடைய வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. இனி நீங்கள் தெரிய வேண்டிய ஒரு அதிர்ச்சியூற்ற விஷயம் என்ன தெரியுமா? இஸ்ரேலும் பாகிஸ்தானும் எவ்வளவு பெரிய விரோதியான நாடுகள்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து பாகிஸ்தானுக்கு பல ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதானது உலகளாவிய போலீஸ் மாதிரி ஒரு யூனியனை, ஒரு போலீஸ் மாதிரி ஒரு காவல்படையை உருவாக்க நினைக்கிறாங்க. அதில் பாகிஸ்தான் படை வீரர்கள் சேர்றதில் எங்களுக்கு எதிர்ப்பு இல்லை அப்படின்னு இஸ்ரேல் சொல்லுது. அந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு சில ஆதரவு மனோநிலையை இஸ்ரேல் இப்போ கொண்டு வந்திருக்கு. சரி, அது இந்தியாவோட ஒன்றா நான் கோபத்தில் அப்படின்னு கேட்டால் இல்லை. அதானது ஈரானை அடக்கணும்னா அது பாகிஸ்தானை வச்சு தான் அடக்கணும் அப்படின்னு இப்போ அமெரிக்காவும் இஸ்ரேலும் நினைக்குது. அதுக்கு பாகிஸ்தானை வளர்த்தெடுக்க பார்க்குது. இப்படி பல நினை இப்படி பல பிரச்சனைகளும் பல நிகழ்வுகளெல்லாம் நம்மளை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு மத்தியில் தான் நம்ம அமைதியான பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டியிருக்கு. அதுக்கிடையில் நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கிற தேச துரோகிகளையும் நம்ம சமாளிக்க வேண்டியிருக்கு. இந்த துரோகிகளோட உதவியோடு நம்ம நாட்டுக்குள்ளே பல பிரச்சனைகளை ஏற்படுத்த முனைகிற வெளி எதிரிகளையும் சமாளிக்கணும், உள் எதிரிகளையும் சமாளிக்கணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்தியாவில் நடந்த குண்டுவெடிப்புடைய ஆணித்தரமான உண்மையான வேர்கள் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. மட்டும் இல்லை, இதையெல்லாம் மிக தீர விசாரித்து ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் இதை அட்டாக் பண்ண முடியுங்கிறனாலே, இது ஒரு இன்டர்நேஷ்னல் விஷயமா போயிடக்கூடாதுங்கிறனாலே இந்தியா மிக நிதானமாக, மிக ஆழமாக, மிக துன் மிக துரிதமாக செயல்பட்டு இருக்கு. அதே நேரத்தில் ஆதாரத்தோட நம்மளால் நேரடியாக எதுவும் பண்ண முடியலைன்னா மறைமுகமாகவும் சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்தியா அதன் பாட்டுக்கு எதிரிகளை அந்தந்த இடத்துல வச்சு அந்தந்த இடத்துல என்ன பண்ணணும்னு செஞ்சிட்ருக்குறாங்கிறதுனா இல்லை சந்தோஷமான ஒரு விஷயம். இன்னொரு செய்தியோடு மறுபடியும் பார்ப்போம்.